ரிஷப ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரன் ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை இரண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நான்காவது பாதம், ரோஹிணி மிருக சீரீசம் ஒன்பதாவது பாதம், இரண்டாவது பாதம், நான்காவது பாதம் ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. ரிஷபராசிக்காரங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் நிறைய துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோருமே ரிஷப ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்களை சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவியை செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனை, சில கஷ்டங்கள் தானாக உங்களை தேடி தேடி வந்து இருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டது அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட விஷயம் எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்கள் வாழ்க்கை நல்லது நடக்க போகுதுன்னு எதிர்பார்த்து வந்த ஒன்பதாவது மாதம் முடிஞ்சு எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. ரொம்ப கஷ்டம், ரொம்ப மோசமான வாழ்க்கை முறை தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் எப்படி சாமி நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய ரிஷப ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து இந்த அக்டோபர் மாதம் முக்கியமாக இரண்டாவது நிகழ்வு இருக்குது. அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, சனியுடைய வக்கிர பெயர்ச்சி இருந்து இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுதுங்க. இப்போ உங்களுக்கு இருந்த காலகட்டம் எல்லாம் மாறி, இத்தனை மாதமாக இருந்த எல்லா சூழ்நிலையும் மாறி இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு ஒரு நன்மை நடக்க போகுதுங்க. இதில் இந்த குருவுடைய வக்கிர பயிற்சி மூலமாக பொருளாதாரத்தில் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு உயர்வுக்கு ரிஷப ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் போக போகிறீங்க. ஏன்னா இனி ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ளது ஒரு நாளாக பார்க்கப்படுது.
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில் மூன்று மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜயோகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரகணம் மாற்றங்கள் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியுடைய வக்கிர பெயர்ச்சி பலன்கள் முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. நீங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டத்தில் நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. பணத்தில் கஷ்டம், ஃபைனான்ஸ், குடும்பத்தில் பிரச்சனை எல்லாமே நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ, வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக இன்னும் ப்ளஸ்ஸாக எல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சியான ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுக்கிர ராசி அதிபதியாக கொண்டது ரிஷப ராசிக்காரங்க நீங்கள், துல ராசிக்காரங்க மட்டும் தாங்க அதிபதியாக கொண்டிருக்கீங்க. இது வந்து பொது பலன்களாக இருந்தாலுமே கூட ரிஷப ராசிக்கு இது ஒரு நல்ல முன்னேற்ற காலமாக இருக்குதுங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தானாக வந்து கிடைக்க போகுதுங்க. சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாகவே வரும் போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் சம்பளத்துக்கு பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு பிடிக்காத ஒரு வேலைக்கு குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு பிடித்த மாதிரி, ஆசைப்பட்ட மாதிரி ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலை நீங்கள் அதுக்கு போக போகிறீங்க. உங்களுக்கு நிச்சயமாக அது வந்து உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா நாளுமே உங்களுக்கு ஒரு அமோகமான நாளாக அமைய போகுதுங்க. இத்தனை நாளாக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சரியாக இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக வரப்போகுதுங்க. இத்தனை நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் பலன் கிடைக்க போகுதுங்க. நிறைய நபர் சொல்லி வாங்க, உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரப்போகுதுன்னு. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வைகள் உங்களுக்கு நேரடியாக இருக்குதுங்க. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேருங்க. ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாகவே எல்லாமே இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க போகிறாங்க. அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பண வரவு கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவினர்களிடம் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நபர்கள், நண்பர்கள் உங்களை உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது ரிஷப ராசிக்கு மிக பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு எளிதாக ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் வயசு பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே திருமணமாகாமல் நிறைய ஆண்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த ரிஷப ராசிக்காரங்க ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்தில் இருப்பீங்க. இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது இருவருக்கும் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக தேவை. அடுத்தடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பார்க்கறதற்கு நீங்கள் ரிஷப ராசிக்காரங்க நிறைய நேயர்கள் சொல்லி இருக்கீங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, போகாத கோயிலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க. இனி உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல வழிபாடுகள் செஞ்சு வரும்போது உங்களுக்கான பாக்கியங்கள் உங்களுக்கு தானாக கை கொடுக்குங்க. இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தி ஆகும். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் அப்ளை பண்ணி வச்சிருந்தாலும் சரி, மீண்டும் நீங்கள் இருவரும் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த கிடைக்கும் பட்சத்தில் இருவரும் ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க.
உங்களுக்கு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வியை சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரிஷப ராசிக்காரங்க தாங்க. அடிக்கடி கோபம், சண்டை, சச்சரவு, இதன் மூலமாக நிறைய காதல் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். இல்லை அப்படின்னா வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட் ஏற்றுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இதன் மூலமாக நிறைய காதல்கள் தோல்வி அடைஞ்சிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் உங்களுக்கு முன்னேற்றம் அடையும். தொழில் விஷயத்தில் வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ரிஷப ராசிக்காரங்கள் பார்த்து கேட்கும்போது அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, மூணு லட்சம், பத்து லட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பார்த்து ரொம்ப ரொம்ப அரிது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் அனைத்து விதமான கடன் கட்டி முடிக்க போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய குடும்ப உறவினர்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து சிக்கல் வரக்கூடிய நாட்கள் இருக்குது. குறிப்பாக தவறான உறவுகள், தவறான நண்பர்கள் தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு கொஞ்சம் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை பட்சத்தில் நிறைய பிரச்சனை சிக்கல் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர், புதிதாக உறவு எல்லாம் உங்களை தானாக தேடி வர போகிறாங்க. அது உங்களுக்கு காதலியாக இருக்கலாம், புதிய நபராக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவியாக இருக்கலாம், புதிய ஒரு நண்பராக இருக்கலாம். இவர்கள் மூலம் ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் விரைவில் ஏற்பட போகுதுங்க.